Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் 8. சிறு வயதில் இருந்தே தன்னை விட நிறம் கூடுதலாகவும் மெலிந்து அழகாகவும் இருக்கும் யமுனாவை கண்டால் கங்காவுக்கு பிடிக்காது. கங்கா மட்டும் இல்லை, காவேரியும் கூட கொஞ்சம் நிறம் குறைந்து சதைப்பற்றோடு இருக்கக்கூடியவர்கள்தான். அவர்களில் யமுனா மட்டுமே தனித்து தெரிவாள். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் மூன்றாம் மகளை வேறாக பார்க்கும் பூரணியின் சாயலில் அங்கு இருப்பது யமுனா மட்டுமே. மற்ற இரு பெண்களும் வரதனின் சாயலில்தான் இருப்பார்கள். இவர்கள் இருவரும் உபயோகித்து கொடுத்த பழைய அளவில் பெரிதாக இருக்கும் உடைகளையே அணிந்து கொண்டிருந்தாலும் அதிலும் கூட யமுனா அழகாகவே தெரிவாள். இதையெல்லாம் வைத்தே இந்தர் தன்னை மறுத்துவிட்டு யமுனாவை திருமணம் செய்து கொண்டான் என கங்கா எண்ணிக்கொண்டிருக்கிறாள். யமுனா நேராக தன் வீட்டிற்கு வராமல் இந்தரின் வீட்டிற்கு வந்ததில் உண்டான கோபத்தோடு பூரணி கிடைத்த இடைவெளியில் அவளை தனியே பிடித்து நிறுத்தி, ஏண்டி உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நேரா இங்க வந்து இறங்கி இருப்ப. நேத்து கூட போன் செஞ்சு எப்போ ஊருக்கு வரேன்னு கேட்டேன் தானே, அப்பவும் நீ தெரியாதுன்னு தானே சொன்ன. இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு ஏத்தம் இருக்கும் என்று வசைப்பாட துவங்கிவிட்டார் பூரணி. நேற்று இரவு வரை இந்தர் ஊரில் இருந்து வருவதோ இன்று இவர்கள் திருவிழாவுக்கென ஊருக்கு கிளம்பி வருவதோ அவளுக்கு தெரியாது என இனி சத்தியம் செய்தாலும் யாரும் நம்ப போவதில்லை என்று புரிந்தே அமைதியாகவே நின்றாள் யமுனா. அரை மணி நேரத்திற்கு முன்பே சீதாலட்சுமி வரதனுக்கு அழைத்து இருவரும் ஊருக்கு வந்து கொண்டிருக்கும் செய்தியை பகிர்ந்திருந்தார். அதுவும் விரைவில் வீட்டிற்கு வந்து விடுவார்கள் என்றும் சேர்த்து சொல்ல பூரணிக்கு ஆத்திரமும் எரிச்சலும் உண்டானது. ஏனோ சீதாலட்சுமி விஷயத்தில் மட்டும் எப்போதும் தான் ஒருபடி இறங்கியே இருப்பது போல் பூரணிக்கு ஒரு எண்ணம். உறவுகள் முதல் வரதன் வரை அத்தனை பேரும் சீதாலட்சுமியின் வார்த்தைக்கே முக்கியத்துவம் கொடுப்பது எப்போதுமே பூரணிக்கு எரிச்சலை தரும். இப்போது வரையிலும் அதை வெளியில் காண்பித்து கொண்டது இல்லை என்றாலும் பூரணி எதையாவது செய்து அவரை தனக்கு கீழ் என காண்பித்து விட வேண்டும் என பூரணிக்கு ஒரு எண்ணமும் உண்டு. இதில் மகள் ஊருக்கு வரும் தகவலுமே சீதாலட்சுமியின் மூலம் வந்து சேர அந்த வெறுப்பை எல்லாம் யமுனாவின் மேல் கொட்டினார் பூரணி. இதில் தகவல் தெரிந்த நொடி முதல் காலில் வெந்நீரை ஊற்றி கொண்டது போல் பரபரத்த வரதன் அனைவரையும் அவர்களை வரவேற்க சீதாலட்சுமி வீட்டுக்கு அழைத்தார். அதற்கு இரண்டு மகள்களும் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு, ஏன் அந்த மகாராணி நாங்க வந்து வரவேற்கலைன்னா ஊருக்குள்ள வரமாட்டாங்களா என்ன? ஊருக்கு வரவளுக்கு நேரா இங்க வர தெரியாதா? ஏன் அங்க போய் இறங்குறா? சென்னைக்காரின்னு திமிர் காட்டுறாளோ என்று கங்கா இடக்காக பேசிவிட, இத்தனை நாளாக இளைய மகள் வருவாளோ மாட்டாளோ என்ற கவலையில் இருந்த வரதனுக்கு இந்த பேச்சு கோபத்தை கொடுத்தது. அப்படியே நாலு வச்சேன்னா பாத்துக்கோ, கல்யாணமான பொண்ணாச்சேன்னு பாக்குறேன், இல்ல அவ்வளவுதான். உங்க கூட பிறந்தவ உங்களை விட சின்னவ, கல்யாணம் முடிஞ்சு முதல் முறை திருவிழாவுக்காக ஊருக்கு வர்றா, அவளை வரவேற்க திமிர் காட்டுவீங்களோ? உங்க வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் இதே போல உள்ளூர்லேயே வீடு இருந்தா இப்படித்தான் நீங்க நேரா இங்க வந்து இறங்குவீங்களோ? ஒரே வயிற்றில் பிறந்தவங்களுக்குள்ள என்ன போட்டியும் பொறாமையும்? நீங்க வந்தா வாங்க, வரலன்னா போங்க என்று எரிந்து விழுந்தவர் பூரணியை பார்த்து, உனக்கு வேற தனியா சொல்லணுமா, கிளம்பு என்று கத்தினார். அதில் பூரணி வேறு எதுவும் பேசாதே என்று மகள்களுக்கு சைகை காண்பிக்க இருவரும் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அறைக்குள் சென்று விட்டனர். வரதனுக்கு எப்போதுமே யமுனா என்றால் தனி பிரியம் என்பது அவர்களும் அறிந்த ரகசியம்தான். அதுவே அவர்களுக்கு சிறு வயதில் இருந்து யமுனாவை மேலும் சீண்ட தூண்டுகோலாக இருந்தது எனலாம். ஆனால் அவர்கள் எல்லாம் அவளை ஒதுக்கி வைத்ததே வரதனின் தனி கவனம் எடுத்து அவளை கவனிக்க வைத்தது என்பதை அவர்களுக்கு யார் சொல்லி புரிய வைப்பார்கள்? அடுத்த 3 மாதத்தில் தன் பிள்ளைகளுக்கு மொட்டையடித்து காது குத்த கங்கா நினைத்திருக்க, இப்போது வரதனை பகைத்து கொண்டால் பிறகு எதற்கும் அவரிடம் சென்று நிற்க முடியாது என்று புரிந்து பூரணியின் பேச்சை கேட்டு அமைதியாக கிளம்பிவிட்டாள் கங்கா. காவேரியும் அடுத்த வருடம் ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் தன் பெண்ணை சேர்க்க நினைத்திருக்கிறாள். நிச்சயம் அவளின் மாமியார் அதிக செலவாகும் என அதற்கு சம்மதிக்கப் போவதில்லை. அப்போது வரதனிடம் தான் கண்ணை கசக்கி வந்து நின்று கடன் வாங்கியாவது தர சொல்லி முன்பணம் வாங்க வேண்டும் என திட்டமிட்டிருந்தவள் அதை மனதில் வைத்தே மறுபேச்சு பேசாமல் கிளம்பிவிட்டாள்.
தங்களின் தேவைக்காக கிளம்பி வந்திருந்தாலும் மனதில் அந்த வெறுப்போடே இங்கு வந்து அமர்ந்திருந்தவளுக்கு சொந்தங்கள் வேறு இருவரும் கிளம்பி வருவதை அத்தனை சந்தோஷத்தோடு பேசிக் கொண்டிருந்தது எரிச்சலை கொடுத்தது. என்னவோ எலிசபெத் மகாராணியும் அவ புருஷனும் வர்றது போலதான், என்ன ஒரு பில்டப்பு என்று கங்கா வாய் விட்டே முணுமுணுக்க, சரி விடு, அவ இனி இங்கதானே இருக்க போறா, அப்போ பாத்துக்கலாம், இப்போ முகத்துல எதையும் காண்பிக்காம இரு, இல்லனா வந்திருக்கிறவங்க நம்ம தான் சீண்டுவாங்க என்றாள் காவேரி. ஆமா, அவங்களுக்கு வேற வேலை இல்லை என்று கூறினாலும் கங்கா அமைதியாகவே அமர்ந்து கொண்டாள். ஏனெனில் அவளுக்கும் இவர்களை சமாளிப்பது எத்தனை கடினம் என்று தெரியுமே. வரதன் இளைய மகளையும் மருமகனையும் முறையாக மதியம் விருந்துக்கு அழைக்க, இருக்கட்டும் மாமா, இப்போதானே ஊர்ல இருந்து வந்திருக்கோம், நாளைக்கு வாரோமே என்றான் இந்தர். அது எப்படி மாப்பிள்ள, திருவிழாவுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு மாமனார் முறையா விருந்து வச்சு அழைக்க வேண்டாமா என்று வரதன் தயங்கி இழுக்கவும் சங்கடமாக யமுனாவை பார்த்தான் இந்தர். ஆனால் அவளோ தனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் சீதா லட்சுமியோடு பேசிக் கொண்டிருக்க செய்வதறியாது விழித்தான் இந்தர். திருமணத்திற்கு பிறகான இது போலான சடங்குகள் சம்பிரதாயங்களில் இருந்தெல்லாம் யமுனாதான் இந்தரை பெரும்பாலும் காப்பாற்றுவாள். இப்போது அவனுக்கு இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று புரியாமல் விழிக்க, இதற்குள் அவனின் சங்கடத்தை புரிந்து கொண்ட வரதன், பெரிய பொண்ணுங்க ரெண்டு பேரும் கூட திருவிழாவுக்கு வந்திருக்காங்க, அவங்களோட யமுனாவும் என்று இழுக்கவும், ஓ என்றவன் சீதாலட்சுமியை திரும்பி பார்க்க அப்போதே அவனின் பார்வையை கவனித்தவரும் அருகில் வந்து மகனிடம் என்னவென விசாரித்தார். அதற்குள் வரதனே அனைத்தையும் விளக்கமாக கூற, ஆமா இந்தர், நீங்க இன்னைக்கு அங்கேதான் விருந்து சாப்பிடணும், அதுதான் முறை என்றார் சீதாலட்சுமி. என்ன அங்கேயா, என்னம்மா இது புதுசா என்ற இந்தருக்கு இத்தனை வருடம் இல்லாமல் இதென்ன புதிதாக என்றுதான் தோன்றியது. ஆனால் இந்த திருவிழாவில் எல்லாமே புதிதான் என அவனுக்கு இன்னும் புரியவில்லை பாவம். உங்களுக்கு முதல் திருவிழா இல்லையா, அதான் என்று சீதாலட்சுமியும் சொல்ல அப்போதும் முகம் தெளியாமல் ஒருவிதமான சங்கடமான உடல் மொழியோடே அமர்ந்திருந்தான் இந்தர். இதை கண்டு மனதிற்குள் குதூகலமான கங்கா, என்ன மாமா மாப்பிள்ளை முறுக்கை காண்பிக்கிறீங்களோ?
எங்க வீட்டுக்கு விருந்தாட வர அவ்வளவுக்கு சங்கடமாயிருக்கா உங்களுக்கு? அப்புறம் எங்க வீட்டுல எதுக்கு பொண்ணு எடுத்தீங்க என்று கேலியாக பேசுவது போல் சட்டென தன் மனதில் இருப்பதை கேட்டே விட்டாள் கங்கா. அதில் வரதன் திரும்பி மகளை முறைக்க அவளோ அவரின் பார்வையை தவிர்த்து அருகில் இருந்த மற்றவர்களோடு பேசி ஏதோ சிரித்து கொண்டிருந்தாள். அங்கு இருப்பவர்களின் பார்வைக்கு வழக்கமாக அத்தை பையன் மாமா பெண்களுக்குள் நடக்கும் கேலி பேச்சு போலவே இது தெரிந்தாலும் அதில் உள்ள வன்மமும் கோபமும் வரதனுக்கு சீதாலட்சுமிக்கும் தெளிவாகவே புரிந்தது.
அதே நேரம் இது இந்தருக்கும் புரிந்திருக்க சட்டென அவளை திரும்பி பார்த்தவன் வேறு எதுவும் பேசாமல் அமர்ந்திருக்க, அப்படியெல்லாம் இருக்க முடியாத சீதாலட்சுமி, என்னடி உன் புருஷனும் புகுந்த வீட்டுக்காரங்களும் போல எங்களையும் நினைச்சிட்டியா? என் தம்பி வீட்டுக்கு வரவும் சாப்பிடவும் நாங்க ஏண்டி சங்கடப்பட போறோம்? உன் பக்கம் இருந்தே எல்லாத்தையும் பார்க்காத என்று முகத்தில் அடித்தது போல பேசியிருந்தார் சீதாலட்சுமி. அதில் எப்போதும் இங்கு வந்தாலே அதையும் இதையும் குறை கூறி கொண்டிருக்கும் தன் மாமியாரின் நினைவு வர முகம் கருக்க திரும்பிக் கொண்டாள் கங்கா. ஆனால் அப்போதும் உன்னை விடுவேனா பார் என்பது போல், ஆமா உங்க புகுந்த வீட்டு ஆளுங்க எப்போ வாராங்க என்று கேட்டார் சீதாலட்சுமி. அதில் அனைவரும் தன்னையே பதிலுக்காக பார்ப்பதைக் கண்டு நாளான்னைக்கு என்றாள் சுருக்கமாக கங்கா. இந்த முறையாவது அவங்க மனம் கோணாம கவனிக்க பாரு. எப்பவும் உன் மாமியார் உன்னால நம்ம எல்லாரையும் ஒரு மாதிரி பேசுறாங்க என்று அதிகமாக ஒரு குட்டை வைத்தார் சீதாலட்சுமி. அடுத்ததாக அவரின் பார்வை காவேரியின் பக்கம் திரும்ப இப்போது தன்னை பற்றி தான் பேசப் போகிறார் என புரிந்து சட்டென தன் மகளை அழைத்து கொண்டு எழுந்து கொண்டவள், நான் போய் விருந்துக்கு தேவையான ஏற்பாடுகளை கவனிக்கிறேன், நீங்க எல்லாம் மெதுவா வாங்கப்பா என்று சொல்லியவாறே விறுவிறுவென வெளியில் நடந்தாள் காவேரி. அது என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்ட சீதாலட்சுமி, அவ்வளவு தூரம் காரில் உட்கார்ந்து வந்தது உடம்புக்கு அசதியாக இருக்கும். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு அப்புறம் குளிச்சு கிளம்பி வாங்க, அப்போதான் சரியா இருக்கும். நானும் அங்க போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்கறேன். அங்க ஒரே ஆளா பூரணி எத்தனை பேருக்குன்னு சமப்பா என்று விட்டு சீதாலட்சுமி கிளம்ப தயாராக உடன் அங்கிருந்த மற்றவர்களும் எழுந்து கொண்டனர். வரதனுக்கும் அதுவே சரி என்று தோன்றவும், ஆமா நல்லா ஓய்வெடுத்துட்டு மெதுவா கிளம்பி வாங்கம்மா, விருந்து தயாராக கொஞ்ச நேரம் ஆகும். நீங்க வர்ற செய்தி கொஞ்சம் முன்னதான் எனக்கு தெரிஞ்சது, இப்போதான் எல்லாம் வாங்கி போட்டேன். உங்க அம்மா சமைச்சு முடிக்க கொஞ்சம் நேரம் ஆகும் என்றார் வரதன். அம்மாவும் அக்காவும் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் இங்க ஓய்வெடுத்தா நல்லா இருக்காதுப்பா, நானும் வாரேன் என்று அவரோடே கிளம்ப தயாரான இளைய மகளை கண்டிப்பாக பார்த்தவர், அதெல்லாம் சரியில்லை அம்மோ, விருந்துக்கு வந்திருக்க பொண்ணு நீ, விருந்து நேரத்துக்கு வந்தா போதும் என்றார் வரதன். அதற்கு மறுப்பாக யமுனா ஏதோ பேச வருவதற்குள் இடையிட்டு இருந்த சீதாலட்சுமி, நீ இத்தனை நாள் வேலை செஞ்ச போயெல்லாம் யாராவது ஏதாவது சொன்னாங்களா? இந்த வருஷம் உன்னை உட்கார வச்சு மற்றவங்க தான் வேலை செய்யணும், நீ செய்யக்கூடாது, புரிஞ்சு நடந்துக்க, போ போய் ரெஸ்ட் எடு என்று சீதாலட்சுமி கண்டிப்பான குரலில் கூறவும் வேறு எதுவும் பேசாமல் ஒரு தலையசைப்போடு நின்று கொண்டாள் யமுனா. அடே அப்பா, எங்க வீட்டு பொண்ணு மாமியார் சொல்லுக்கு கட்டுப்பட்ட மருமகதான் போலையே என்று வந்திருந்த உறவினர்களில் ஒருவர் கேலியாக பேசினார். என் மருமக மாமியார் சொல்லுக்கு மட்டும் இல்ல, பெத்தவங்க பெரியவங்கன்னு எல்லார் சொல்லுக்கும் சரின்னு பட்டா கட்டுப்பட்டு தான் நடப்பா என்று பெருமையாக கூறியவாறே யமுனாவின் கன்னத்தை பற்றி திருஷ்டி கழித்தார் சீதாலட்சுமி.
இதையெல்லாம் கண்ட கங்காவுக்குத்தான் அடிவயிறு பற்றி எரிந்தது. ஏதோ தனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்வை அவள் தட்டி பறித்து வாழ்ந்து கொண்டிருப்பது போல் அவளுள் ஒரு எண்ணம். அதில் வாய்க்குள்ளேயே எதையோ முணுமுணுத்தவாறே அவள் தன் குழந்தைகளை அழைத்து கொண்டு வெளியேறிவிட தன் அக்காவின் முகபாவத்தை கவனித்திருந்த யமுனாவுக்குத்தான் கவலையாகி போனது. அடுத்த ஒரு வாரத்துக்கு எல்லாரையும் எப்படி சமாளிக்க போறோமோ என்ற எண்ணமே அவளை மலைக்க செய்தது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் திருவிழாவையும் திருமணத்தையும் முடித்துக்கொண்டு இங்கிருந்து கிளம்ப வேண்டும் என அவசரமாக கடவுளிடம் வேண்டுதலை வைத்தாள் யமுனா. அறைக்குள் சென்று படுத்த இந்தருக்கு மனம் முழுக்க கங்காவின் பேச்சுக்களே ஓடிக்கொண்டிருந்தது. இதற்கு முன் கங்கா இப்படியெல்லாம் அவனிடம் பேசியதாக இந்தருக்கு நினைவே இல்லை. சிறு வயதில் இருந்து பார்த்து பழகி ஒன்றாக வளர்ந்தவர்கள்தான் என்றாலும் எப்போதும் இந்தரிடம் இதுபோலான பேச்சுக்களை எவருமே வைத்து கொண்டதில்லை. அதற்கு இந்தர் அனுமதித்ததும் இல்லை எனலாம். எல்லோரிடமும் ஒரு எல்லையோடே பழகுவான் இந்தர். அதற்கு காரணம் பள்ளி காலத்தில் தொடங்கி அவன் தந்தையை பற்றிய கேள்வியே அவனை பின்தொடர்ந்து கொண்டிருந்தது. அதன் விளைவாக முகம் இறுக கொஞ்சமும் இலக்கம் இல்லாமல் வலம் வர துவங்கியவனை கண்டு ஓரளவுக்கு மேல் உரிமை எடுத்துக்க யாராலும் முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அதையே தனக்கான கேடயமாக வைத்து கொண்டான் இந்தர். இதில் தேவையில்லாத பல கேள்விகளையும் பேச்சுக்களையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போனது. அது இந்தருக்கு அவனின் படிப்பில் கவனம் செலுத்த எளிதாக இருக்க அப்படியே வளர்ந்தும் விட்டான். அதில் புதிதாக கங்கா இன்று அவனிடம் இப்படி பேசியதும் அதுவும் வேண்டுமென்று வம்பு செய்வது போல் பேசியதும் அவனுள் பல சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பியது. எவ்வளவு யோசித்தும் கங்காவின் பேச்சு சாதாரண விளையாட்டு பேச்சு போல் அவனுக்கு தோன்றவில்லை. இதில் வேறு எதுவோ இருப்பதைக் கண்டு கொண்டவன் இனி கொஞ்சம் கவனிக்க வேண்டும் என்றும் எண்ணிக்கொண்டான். யோசனையை விடுத்து திரும்பி படுத்து உறங்க முயன்றவனின் கவனம் இன்னும் யமுனா அறைக்குள் ஓய்வெடுக்க வரவில்லை என்பதில் பதிய வீடே அமைதியாக இருப்பதில் இருந்தே அனைவரும் கிளம்பிவிட்டிருப்பதும் இந்தருக்கு புரிந்தது. இன்னும் என்ன செய்றா இவ என்று யோசித்தவாறே எழுந்து வெளியில் வந்தவன் யமுனா சோஃபாவில் அமர்ந்திருப்பதைக் கண்டு, இங்க என்ன செய்யற என்றான் இந்தர். திடீரென கேட்ட இந்தரின் குரலில் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தவள், சும்மாதான் உட்கார்ந்திருக்கேன் என்றாள் பதட்டத்தோடான குரலில் யமுனா. அம்மா உன்னை ரெஸ்ட் எடுக்கத்தானே சொன்னாங்க, நீ இங்கேயே சும்மா உட்காந்து என்ன செஞ்சுட்டு இருக்க என்றான் அடுத்ததாக இந்தர். அதில், இல்ல வீட்டுல வேற யாரும் இல்ல, சொந்தக்காரங்க யாராவது வந்தா அதான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன் என்று அவள் தயக்கத்தோடு நிறுத்தினாள். கதவை மூடிட்டு வந்து தூங்கு, யாராவது வந்தாலும் வீட்டுல யாரும் இல்லைன்னு போயிடுவாங்க, இதுக்கு ஏன் நீ இங்க உட்கார்ந்து இருக்கணும் என்றான் புரியாமல் இந்தர். என்னது, வாசல் கதவை மூடி வைக்கிறதா என்று யமுனா திகைக்கவும், இதற்கு ஏன் இப்படி ஒரு அதிர்வு என்பது போல் அவளை பார்த்தவன் அவளின் திகைப்புக்கான காரணம் புரியாமல் என்னவோ செய் என்று எரிச்சலோடு சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று விட்டான் இந்தர்.
இந்தரை கோபப்படுத்திவிட்டோம் என்று மட்டும் புரிய, ஏன் எதற்கு என புரியாமல் விழித்து கொண்டிருந்தவளுக்கு நேற்றைய நிகழ்வுகள் நினைவு வரவும் அதில் உண்டான கோபமோ என்று எண்ணிக்கொண்டவளின் மனதில் மற்ற பிரச்சனையோடு இதுவும் சேர, இங்கே இருக்கும் நாட்களில் ஒவ்வொருவரையும் எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்று கவலையோடு தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள் யமுனா. அடுத்த ஒரு மணி நேரம் நன்றாக உறங்கி எழுந்து இந்தர் வெளியில் வரும்போது தன் வீட்டிற்கு செல்ல முழுதாக தயாராகி அமர்ந்திருந்தாள் யமுனா. சேலை கட்டி கொண்டிருந்தவளை கேள்வியாக பார்த்தவாறே வந்தவன், தலை வலிக்குது, கொஞ்சம் டீ கிடைக்குமா என்றான் இந்தர். இதோ இப்போ போட்டுடுறேன் என்று வேகமாக சமையலறைக்குள் யமுனா நுழைந்து கொள்ள, இதுவரை சல்வாரிலேயே பார்த்து பழகி இருந்தவளை சேலையில் பார்ப்பது அவனுக்கு புதிதாக இருந்தது. திருமணத்தின் போதும் அவள் சேலை அணிந்து இருந்தால்தான் என்றாலும் அப்போது அதை கவனித்து பார்க்கும் மனநிலையில் இந்தர் இல்லாததால் அது அவன் கவனத்தில் பதியவில்லை. அதன் பின் பெரும்பாலும் யமுனா சல்வார் தான் அணிவாள். முக்கியமான பண்டிகை, விசேஷம் என ஊருக்கு வரும்போது மட்டும் பெரியவர்கள் ஏதாவது சொல்லுவார்கள் என சேலை. இதெல்லாம் புரிந்தாலும் இப்போது அவள் வீட்டிற்கு சாப்பிட போக ஏன் சேலை அணிந்திருக்கிறாள் என்றுதான் அவனுக்கு புரியவில்லை. அதில் யோசனையோடு அமர்ந்திருந்தவனின் முன் டீயோடு வந்து யமுனா நிற்க அதை வாங்கி கொண்டவாறே, நானும் வேஷ்டி கட்டணுமா என்ன என்றான் இந்தர். அதில் அவனை புரியாமல் பார்த்தவள் இந்தரின் பார்வை தன் சேலையில் பதிந்திருப்பதைக் கண்டு, இல்லை இல்லை, நான் சல்வார் போட்டுட்டு போனா அம்மா திட்டுவாங்க, அதோட திருவிழாவுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க, கல்யாணமான பொண்ணு ஏன் சேலை கட்டலன்னு கேள்வி வரும், அதனால தான் கட்டினேன், நீங்க உங்க விருப்பம் போல எது வேணும்னாலும் போட்டுக்கலாம் என்றாள் யமுனா. ஏன் கல்யாணமான பையன் வேஷ்டி தான் கட்டணும்னு எல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா என்று கேட்டவாறே இந்த டீயை குடித்து முடிக்க, இதற்கு என்ன பதில் சொல்வது என்பது போல விழித்து கொண்டிருந்தாள் யமுனா. ஆனால் அவளின் பதிலுக்கெல்லாம் காத்திருக்காமல் இந்தர் எழுந்து அறைக்குள் சென்றுவிட அதற்குள் சீதாலட்சுமியிடம் இருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது. யம்மோ, என்னடா செய்றீங்க? எழுந்துட்டீங்களா? ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க, இப்போ வந்தா சரியா இருக்கும் என்று அவர் சொல்ல, நான் ரெடியாகிட்டேன் அத்தை, அவங்க இப்போதான் குளிக்க போயிருக்காங்க, ஒரு 10 நிமிஷத்துல கிளம்பி வந்துடுவோம் என்றாள் யமுனா. சரி சரி, அவசரம் ஒன்றும் இல்லை, பொறுமையாவே வாங்க என்று சீதாலட்சுமி அழைப்பை துண்டித்து விட, இப்போ அத்தை கூப்பிட்டத அவங்க கிட்ட சொல்லணுமா வேண்டாமா, இல்ல அவங்களே கிளம்பி வந்ததும் போகலாமா என்று மனதிற்குள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்தாள் யமுனா. அதற்குள் பூரணியிடம் இருந்து அவளுக்கு மீண்டும் அழைப்பு வந்தது. இன்னும் அங்க என்னதாண்டி செய்யற? உங்களை வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாதான் வருவீங்களா? ஊருக்கு வந்து இவ்வளவு நேரம் ஆச்சே, இங்க வந்து கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையா இருப்போம்னு இல்லாம
எனக்கு என்னன்னு அங்க உட்கார்ந்துட்டு இருக்க இல்ல நீ என்று அவர் கத்தியதில் அங்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணமே யமுனாவுக்கு இல்லாமல் போனது. நிச்சயம் இங்கிருக்கும் அத்தனை நாளும் ஒவ்வொரு பிரச்சனையோடே கழியப் போவதை உணர்ந்து கொண்டவள் முகம் கசங்க அமர்ந்திருக்க அதற்குள் தயாராகி வெளியில் வந்த இந்தர் அவளின் முகத்தையும் அலைபேசியை இறுக்கமாக அவள் பற்றியிருந்த விதத்தையும் கண்டு, யாராவது ஃபோன் செஞ்சாங்களா என்றான். அதில் திடுக்கிட்டு நிமிர்ந்தவள், ஆ எனவும் ஃபோன் யாராவது செஞ்சாங்களான்னு கேட்டேன் என்றான் இந்தர். அதற்கு இல்லை என்பதாக அசைந்தது யமுனாவின் தலை. அதை நம்பாமல் பார்த்தவன், சரி கிளம்புவோமா என்று அவளிடம் கேட்க அதற்கு தலையை சம்மதமாக அசைந்தவாறே எழுந்து நின்றவள் வீட்டை பூட்டுவதற்கு அனைத்தையும் எடுத்துக்கொண்டு முன்னே செல்ல அவளை பின்தொடர்ந்து வந்தவனின் கையில் இருந்த கார் சாவியை கண்டதும் யமுனாவுக்கு நெஞ்சு வலியே வந்துவிட்டது.